அதாவது கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தை பொறுத்தவரையிலே ஆடுகளம் தொடர்பில் பல்வேறு கேள்விகள் இருந்தாலும் கூட இந்த போட்டியிலே இலங்கை அணி தோல்வி அடைந்ததுக்கு ஆடுகளத்தை கூற முடியாது. பங்களாதேஷ் அணி மிகச்சிறப்பாக துடுப்படுத்தி ஆடியிருந்தது. இலங்கை அணியின்
N D B Credit Cards, the advantage in your wallet.
அனைவருக்கும் வணக்கம். இலங்கையின் முதல் விளையாட்டு இணையதளம் த பாப்பரையின் தமிழ் Cricket ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அந்த வகையில் இலங்கை மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது இறுதியுமான டி டுவெண்டி போட்டி கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில் நடைபெற்று முடிந்திருக்கின்றது. இந்த போட்டியை பொறுத்தவரையிலே இலங்கை அணி மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் களமிறங்கியது. முக்கியமாக இந்த போட்டியில் வெற்றி பெற்றால் தொடரை கைப்பற்ற முடியும் என்ற நிலையில் களமிறங்கியிருந்தாலும் கூட பங்களாதேஷ் அணி எட்டு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் ஒரு இலகுவான வெற்றியை பதிவு செய்து வரலாற்று வெற்றியினை இந்த இலங்கை மண்ணிலே மாத்திரமின்றி தங்களுடைய டி டுவெண்டி Cricket வரலாற்றிலே முதன்முறையாக இலங்கை அணியை டி டுவெண்டி தொடர் ஒன்றில் வீழ்த்தி சாதனை படைத்திருக்கிறது. முக்கியமாக இந்த போட்டியை பொறுத்தவரையிலே இலங்கை அணி பல விமர்சனங்களுக்கு மத்தியில் தான் களமிறங்கிறது. முக்கியமாக இலங்கை அணியின் துடுப்பாட்டத்தை பொறுத்தவரையில் துடுப்பாட்ட வீரர்கள் சோபிக்க தவறு இருக்கின்றார்கள் என்ற நிலையில் இந்த போட்டியில் இரண்டு மாற்றங்கள் முக்கியமாக மேற்கொள்ளப்பட்டிருந்தன. அந்த வகையில் Dinesh Chandimal மற்றும் கமிந்து மெண்டிஸ் ஆகியோர் இந்த போட்டியில் இணைக்கப்பட்டிருந்தார்கள். அவிஷ்க அதாவது ஆஹ் இலங்கை அணியை பொறுத்தவரையிலே தொடர்ச்சியாக துடுப்பாட்டத்தில் சோபிக்க தவறு இருந்த அவிஷ்க பெர்னாண்டோ அணியிலிருந்து இணைக்கப்பட்டிருந்தார். சாமிக கருணாரத்ன கூட இந்த போட்டியிலிருந்து விலக்கப்பட்டிருந்தார். எனவே இரண்டு மாற்றங்களுடன் களமிறங்கிய இந்த இலங்கை அணி முதலில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்று துடுப்படுத்த ஆடுவதற்கு தீர்மானித்திருந்தது. அந்த வகையிலே துடுப்படுத்த ஆடிய இலங்கை அணியை பொறுத்தவரையிலே மோசமான துடுப்பாட்ட ஆரம்பம் தான் இந்த போட்டியிலும் கூட கிடைத்திருந்தது. இலங்கை அணி ஒரு நாள் போட்டியிலே மிகச்சிறப்பான பிரகாசிப்புகளை வெளிப்படுத்தி வந்தாலும் கடந்த காலங்களை பொறுத்தவரையில் டி டுவெண்டி போட்டிகளை பொறுத்தவரையில் தொடர்ச்சியாக இலங்கை அணி ஆஹ் ஒரு சவாலான நிலைக்கு தான் சவாலான நிலையை தான் அடைந்திருக்கின்றது என்பது நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக இந்திய அணிக்கு எதிரான தொடரை இலங்கை அணி மூன்றுக்கு பூஜ்ஜியம் என தோல்வி அடைந்திருந்தது. அதனைத் தொடர்ந்து மேற்கிந்திய தீவுகள் அணிக்கு எதிரான தொடரை கைப்பற்றிருந்தாலும் கூட, நியூசிலாந்து அணிக்கு எதிரான தொடர் விளையாடியிருந்தாலும் கூட அவர்களுடைய பிரகாசிப்பு டி டுவெண்டி போட்டிகளை பொறுத்தவரையிலே ஏற்றதாக இல்லை என்று தான் குறிப்பிட வேண்டும். முக்கியமாக இலங்கை அணியானது தங்களுடைய சொந்த மண்ணில் அடுத்த ஆண்டு டி டுவெண்டி உலக கிண்ணத்திலே இந்த மைதானங்களிலே விளையாட இருக்கின்றது. அந்த வகையில் இலங்கை தற்போது தங்களுடைய பதினொருவரை தேர்வு செய்வதில் மிகப்பெரிய சவாலை எதிர்நோக்கின்றது. இந்த போட்டியை பொறுத்தவரையிலே முதலில் துடுப்படுத்த இலங்கை அணி நூற்றி முப்பத்தி இரண்டு ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக்கொண்டது. இலங்கை அணியின் சார்பாக அதிகபட்சமாக Pathum Nissanka இந்த போட்டியில் நாற்பத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார். அதே நேரம் இறுதியாக எங்களுக்கு தெரியும் கடைசி ஓவரில் இருபத்தி ரெண்டு ஓட்டங்களை விளாசிய Dasun Shanaka இருபத்தி ஐந்து பந்துகளிலே முப்பத்து மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார். முக்கியமாக Dasun Shanaka மற்றும் ஆஹ் கமினு மெண்டிஸ் இருபத்தி ஒரு ஓட்டங்கள், அதனை அதே நேரம் Pathum Nissanka நாற்பத்தி ஆறு ஓட்டங்கள். இவர்களை தவிர்த்து எந்த துடுப்பாட்ட வீரர்களும் பத்து ஓட்டங்கள் என்ற மைல்கல்லை கூட எட்டவில்லை. எனவே மோசமான துடுப்பாட்ட பிரகாசிப்பை வெளிப்படுத்தியிருந்தார். நமக்கு தெரியும் அணியின் தலைவர் சரித் அசலங்க கூட தன்னுடைய டி டுவெண்டி துடுப்பாட்டத்தை பொறுத்தவரையில ஒரு நாள் போட்டிகளில் சிறப்பாக செயற்பட்டு வந்தாலும் டி டுவெண்ட்டியை பொறுத்தவரையிலே அவரின் துடுப்பாட்ட துறவில் மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது. கடைசியாக விளையாடி இருபத்தி ஒரு டி டுவெண்டி போட்டிகளிலே பதினோரு டி டுவெண்டி போட்டிகளில் பத்துக்கும் குறைவான ஓட்டங்களை தான் இவரும் கூட பெற்றிருக்கிறார். எனவே இலங்கை அணி நூற்றி முப்பத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. ஆஹ் பங்களாதேஷ் அணியை பொறுத்தவரையிலே அவர்களுக்கு இரண்டு மாற்றங்களாக அணிக்குள் வந்திருந்த Mahedi Hasan மிகச்சிறப்பாக பந்து வீசி பதினோரு ஓட்டங்களுக்கு நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார்.
Experience what it means to have true peace of mind with N D B Credit Cards. N D B Credit Cards, the advantage in your wallet.
எனவே பதிலுக்கு துடுப்படுத்த ஆடிய பங்களாதேஷ் அணியை பொறுத்தவரையிலே மிகவும் இலகுவான முறையிலே வெற்றியினை பெற்றுக் கொண்டது. பதினாறு தசம் மூன்று பந்து ஓட்டங்கள் நிறைவில் இரண்டு விக்கெட்டுகளை மாத்திரமே இழந்து மிகச்சிறப்பான முறையிலே வெற்றி ஒன்றினை தங்களுடைய வரலாற்று வெற்றியினை பதிவு செய்து கொண்டது. முக்கியமாக அந்த அணியின் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக முதலாவது, அதாவது இந்த போட்டியின் முதலாவது பந்திலேயே எங்களுக்கு தெரியுமா மிகச்சிறப்பாக Nuwan Thushara முதலாவது பந்திலே விக்கெட்டினை வீழ்த்தியிருந்தாலும் கூட Tanzid Hasan Tamim மிகச்சிறப்பாக துடுப்படுத்த ஆடி தன்னுடைய அரைச்சதத்தை பதிவு செய்தது மாத்திரமின்றி நாற்பத்தி ஏழு பந்துகளுக்கு எழுபத்தி மூன்று ஓட்டங்களை விளாசி வெற்றி அணி இறுதி வரையில் காலத்தில் நின்று அணியை வெற்றி காலை சென்றிருந்தார். அதே நேரம் எங்களுக்கு தெரியுமா Litton Das மிகச்சிறப்பாக துடுப்படுத்த ஆடி முப்பத்தி ரெண்டு ஓட்டங்களையும் அதனை தாண்டி பார்க்கும்போது எங்களுக்கு தெரியும் Towhid Hridoy இந்த போட்டித் தொடர் முழுவதும் சிறப்பாக ஒரு துடுப்படுத்த ஆடிய ஒரு வீரர், அவரும் கூட இருபத்தி ஏழு ஓட்டங்களை ஆட்டமிழக்காமல் பெற்றுக்கொள்ள இலங்கை அணியின் சார்பாக பந்துவீச்சை பொறுத்தவரையில் Nuwan Thushara மற்றும் கமிந்து மெண்டிஸ் ஆகியோர் தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளை வைத்துக் கொண்டார். எனவே இந்த போட்டித் தொடரை பொறுத்தவரையிலே இலங்கை அணிக்கு மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது. அடுத்ததாக இந்தியா தொடர் இங்கே நடைபெறுமா இல்லையா என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. ஆனால் இலங்கை அணிக்கு இன்னும் டி டுவெண்டி உலக கிண்ணத்துக்கு முன்னர் சில டி டுவெண்டி போட்டிகள் மாத்திரமே இருக்கின்றது. அதற்கு முன்னர் தங்களுடைய பதினொருவரை ஆஹ் சரியாக நியமித்துக் கொள்ள வேண்டிய நிலை இருக்கிறது. அதே நேரம் இந்த போட்டியை பொறுத்தவரையில் ஆடுகளம் தொடர்பில் பதி அதாவது கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தை பொறுத்தவரையிலே ஆடுகளம் தொடர்பில் பல்வேறு கேள்விகள் இருந்தாலும் கூட இந்த போட்டியில் இலங்கை அணி தோல்வி அடைந்ததுக்கு ஆடுகளத்தை கூற முடியாது. பங்களாதேஷ் அணி மிகச்சிறப்பாக துடுப்படுத்தி ஆடியிருந்தது. இலங்கை அணியின் துடுப்பாட்ட கவனயீனம் தான் இந்த போட்டியின் தோல்விக்கு காரணமாக அமைந்திருந்தது. எனவே இலங்கை அணி தங்களுடைய குறைகளை நிவர்த்தி செய்து கொண்டு அடுத்து வரும் தொடர்களில் மிகச்சிறப்பாக பிரகாசிக்க வேண்டும். டி டுவெண்டி உலக கிண்ணத்துக்கு முன்னர் தங்களுடைய அணியையும் தயார் செய்ய வேண்டும் என கூறிக்கொண்டு இந்த தமிழ் Cricket ஐ நிறைவு செய்கின்றேன். நான் ஆறுமுகம் பிரதாப். நன்றி, வணக்கம்.
Experience what it means to have true peace of mind with N D B credit cards. N D B Credit Cards, the advantage in your wallet.